மாமி வந்து ரொம்ப சூப்பராக செய்வாங்க. அவங்க வந்து அந்த செய்கிற அந்த பக்குவம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா நமக்கு அப்பயே சாப்பிடணும் போல இருக்கும்.
ஆனந்தி கலாவுமே சொன்னாங்க, நீங்கள் வந்து செய்யுங்க மாமி, எதாக இருந்தாலும் நீங்கள் முன்னாடி செய்யுங்க அப்படின்னு சொல்லிச்சுவோ. அதே மாதிரி செஞ்சு காமிச்சேன்.
முறுக்கு, சுழியம், அதிரசம் இதெல்லாம் வந்து மாமி வந்து சூப்பராக செய்வாங்க. நல்லா அந்த சேப்பு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். அது வந்து எல்லாருக்கும் வராது.
ஆனந்தி எடுத்து போடும், கலா அரிக்கும். இப்போ தான் ஒரு 5-6 வருஷமாகுது அமலா வந்து அதுக்கும் கொஞ்சம் செஞ்சு காமிச்சேன்.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, இன்னைக்கு நானும் மாமியும் சேர்ந்து சூப்பரான சுழியம் தான் வந்து செஞ்சுருக்கிறோம். எல்லாமே பாருங்க, நல்லா குண்டு குண்டா சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இதை எப்படி செஞ்சோன்னு வாங்க பார்க்கலாம். சுழியம் செய்கிறதுக்கு கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஊற வச்சேன். இப்போ இது வந்து 1 மணி நேரம் நல்லா ஊறிட்டு இப்போ இதை வந்து நல்லா கழுவிட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து எவ்வளோன்னா அரை கிலோ கடலைப்பருப்பு வந்து நான் ஊற வச்சுருக்கிறேன். கடலைப்பருப்பு வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு இப்போ வந்து தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு வந்து எவ்வளோ தண்ணி வைக்கணும்னா கடலைப்பருப்பு வந்து நல்லா மூழ்கி இருக்கிற அளவுக்கு வந்து தண்ணி வச்சுக்கோங்க. மழை வெளியில் சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து விறகடுப்பில் செய்யலாம்னு தான் பார்த்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாரல் அடிக்குது, பாதி வந்து நனைஞ்சு போயிட்டாங்க, உட்காந்து செய்ய முடியாது. அதுவும் இல்லாமல் மெயினாக வரவு இல்லை, வரவு வந்து நனைஞ்சு போயிட்டு மழையில். அதனால வந்து நம்ம கேஸ்லேயே தான் இப்போ வந்து எல்லாமே செய்கிறோம். கடலைப்பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சமாக அந்த உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். கடலைப்பருப்பு வந்து வேகட்டும். கடலைப்பருப்பு வந்து வேக வச்சுட்டு அது வேகிறதுக்குள்ள நான் தேங்காய் துருவி எடுத்துக்கலாம்.
சுழியத்துக்கு வந்து தேங்காய் துருவி வச்சுட்டு கலா வந்து கடலைப்பருப்பு வேக போட்டுக்கிட்டு இருக்குது. நான் வந்து ஒரு 5-6 ஏலக்காய் எடுத்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிறேன். மிக்சி ஜாரில் ஏலக்காய் பிடிக்கும்னு எப்பொழுதுமே நாங்கள் கொஞ்சம் சீனி கலந்து தான் போட்டு அடிக்கிறது. கொஞ்சோண்டு சீனி கலந்துக்கலாம்.
கடலைப்பருப்பு பாருங்க அப்படியே பொங்கி வருது. இப்போ வந்து நம்ம அப்படியே கலந்து விட்டுட்டோம்னா பொங்காது. அரை வேக்காடு வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து வேகணும். இப்போ வந்து நம்ம மூடியெல்லாம் வைக்க வேணாம், அப்படியே திறந்தே வச்சிடலாம். இல்லைன்னா பொங்கி பொங்கி வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவி எடுத்து வச்சுட்டேன். ஒரு தேங்காய், இது முழுசாக ஒரு தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் 4 வெல்லம். இது வந்து அரை கிலோ. நம்ம அரை கிலோ கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா அதே அரை கிலோ வந்து எடுத்திருக்கிறோம். நல்லா இனிப்பாக வேணும் அப்படின்னா அரை கிலோ பருப்புக்கு அரை கிலோ வெல்லம் சேர்த்துக்கோங்க. இல்லை எனக்கு இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா இதில் வந்து ஒரு வெல்லத்தை வந்து குறைச்சிக்கலாம்.
கடலைப்பருப்பை வந்து ரொம்பையும் வேக வைக்கக்கூடாது. இந்த மாதிரிக்கே வந்து முக்கால் வேக்காடாக இருக்கணும். இந்த பதத்தில் வந்து நம்ம வந்து தண்ணியை வடிகட்டி விட்டு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி சுழியம் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து தண்ணியை வந்து வடிகட்ட போகிறேன்.
இப்போ இந்த வெல்லத்தை வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ 1 2 வந்து இடிச்சிட்டு வந்துடுறேன். ஏன்னா நம்ம பாகு காய்ச்சி தான் வந்து இப்போ சேர்க்க போகிறோம். அதனால வந்து நம்ம 1 2 இடிச்சிட்டு வந்துடலாம். வெல்லம் வந்து 1 2 இடிச்சிக்கிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி வந்து நம்ம 1 2 இடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாகு காய்ச்சினோம்னா சீக்கிரமாக கரைஞ்சிரும், ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ வந்து வெல்லம் ரெடியாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மைதா மாவு கொஞ்சமாக கொட்டி வச்சுருக்கிறேன். இதில் வந்து இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நம்ம கட்டி இல்லாமல் நல்லா பசைஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டா போதும். இது வந்து எதுக்குன்னா நம்ம கடலைப்பருப்பை வந்து உருண்டை பிடிச்சி இந்த மைதா மாவில் நனைச்சி தான் எண்ணெயில் வந்து போடணும். அதுக்காக இந்த மாவையும் வந்து நம்ம கரைச்சி வச்சுருவோம். எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா கடலைப்பருப்பு வெந்ததுக்கப்புறமா நம்ம அதை வடிகட்டி ஆற வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருண்டை வந்து பிடிச்சிடலாம். தண்ணி வந்து ஒரே தடவையாக ஊற்றி பசஞ்சிடாதீங்க. மைதா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து பசஞ்சுக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். சுழியம் மாமி வந்து ரொம்ப சூப்பராக செய்வாங்க. அவங்க வந்து அந்த செய்கிற அந்த பக்குவம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா நமக்கு அப்பயே சாப்பிடணும் போல இருக்கும். 2 நாள் கூட நம்ம வந்து வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாமல் இருக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம எல்லாத்தையுமே வதக்கிடுவாங்க. வதக்கிட்டு அப்புறம் தான் வந்து செய்வாங்க. அதனால 2 நாள் வரைக்கும் இருக்கும், கெட்டு போகாது.
2 நாள் என்ன, 3 நாள் 4 நாளைக்கே கூட வச்சு சாப்பிட்லாம்.
ஆமாம்,
எல்லாமே வதக்கி செய்யுங்க எங்களாட்டமே. அது செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
மாமி செய்கிற சுழியம் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சுழியம்லாம் எனக்கு அவ்வளோவா பிடிக்காது, நான் சாப்பிடவே மாட்டேன். கல்யாணம் ஆகி இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சுழியமே எனக்கு வந்து பிடிக்கும். மாமி செஞ்ச அந்த பக்குவம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும் சுழியம், நல்லா சூப்பராக செய்வாங்க அவங்க. அதனால தான் எப்போதுமே நாங்கள் சுழியம் செய்கிறதுன்னு நாங்கள் மாமியை வந்து கூப்பிட்டுருவோம். மாமி தான் வந்து நல்லா செய்வாங்க. எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் சுழியம். தீபாவளிக்கு நாங்கள் என்ன பலகாரம் செஞ்சாலும் சரி, சுழியம் செய்யலைன்னு தான் எங்கள் வீட்டில் வந்து எல்லாரும் வந்து கேட்பாங்க. சுழியம் செஞ்சுட்டீங்களா செஞ்சுட்டீங்களான்னு வந்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு பிடிக்கும் எல்லாருக்குமே. கடலை பருப்பை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துட்டோம். தண்ணியே இருக்கக்கூடாது, சுத்தமாக தண்ணி இல்லாமல் வந்து நம்ம வடித்து எடுத்துடணும். சாப்பாடு எப்படி வடிக்கிறோம் அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வடித்து போட்டுட்டோம்னா தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடிஞ்சிரும். நம்ம அதுக்கப்புறமா வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற போட்டுடலாம். இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். பாருங்க, ஆவி பறக்குது. கடலை பருப்பு வந்து எப்போவுமே ரொம்ப குலைவாலாம் வேக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து ஒரு முக்கால் வேக்காடு வேக வச்சாலே போதும். ஏன்னா நம்ம திரும்ப வந்து மிக்சியில் அரைக்க தான் போகிறோம். அதனால் முக்கால் வேக்காடு வெந்தாலே போதும். இப்படியே வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், கடலை பருப்பு வந்து நல்லா ஆறிட்டு இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், கடலைப்பருப்பு வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு தான் வந்து அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்காமல் நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாலே வந்து போதும். இப்போ இதே மாதிரி எல்லா கடலைப்பருப்பையும் அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். எல்லா கடலைப்பருப்பையுமே வந்து அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். நம்ம 1/2 கிலோ கடலைப்பருப்பு எடுத்திருந்தோம். ஆனால் மாவு வந்து நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கடலைப்பருப்பு வந்து எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க மாவு. இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. தண்ணி வந்து நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்தோம்னாலே போதும். இந்த அளவுக்கு வந்து நமக்கு இருக்கும். இப்போ இந்த மாவு வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ நான் வதக்க போகிறேன். இப்போ வதக்கிட்டு செஞ்சோம்னா சுழி வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வச்சு சாப்பிடணும் அப்படின்னா கூட கெட்டு போகாது. 2 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து வதக்கிட்டு வந்து செய்ய போகிறோம். எண்ணெய் சட்டி சூடாயிட்டு இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற கடலைப்பருப்பு மாவை சேர்த்து இப்போ வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்படியே ட்ரையாக வந்து நம்ம வறுத்து எடுத்தாலே போதும். நான் வந்து மாவு தேங்காய் எல்லாத்தையும் வதக்கிட்டேன்னா அடுத்து மாமி வந்து அந்த பாகு காய்ச்சி இந்த மாவில் வந்து சேர்க்குவாங்க. அது வந்து பதமாக வந்து நம்ம பாகு காய்ச்சணும். அதை வந்து மாமி செய்வாங்க. அதனால் மாவு எல்லாத்தையும் நான் வந்து வதக்கி ரெடியாக வந்து மாமிகிட்ட வந்து கொடுக்க போகிறேன். அந்த பாகு காய்ச்சுறது வந்து கரெக்டாக வந்து தண்ணி அளவாக சேர்க்கணும். எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டோம்னா பாகு பதம் வந்து மாறிடும். இதுக்கு வந்து பாகு தான் காய்ச்சி செய்யணும் அப்படின்னு கிடையாது. நம்ம வந்து வெல்லம் இடிச்சு கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம், இல்லை சர்க்கரை சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து எது விருப்பமோ அது சேர்த்து நம்ம வந்து செய்யலாம். ஆனால் மாமி வந்து பார்த்தீங்கன்னா பாகு காய்ச்சி சேர்க்குவாங்க. அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது மாதிரி தான் இன்றைக்கி நாங்கள் வந்து செய்ய போகிறோம். மாவு வந்து வதக்கிட்டேன். இந்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வதக்க தேவையில்ல. இந்த மாவில் வந்து நல்லா சூடு ஏறினாலே போதும். நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே எண்ணெய் சட்டிலே வந்து தேங்காய் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் மாவு தானே வதக்கணும். அதனால் வந்து அதை கழுவ தேவையில்ல. அதே எண்ணெய் சட்டிலே நம்ம வந்து வதக்கிடலாம். தேங்காயும் அது மாதிரி தான், நல்லா சூடு ஏறினாலே போதும். அந்த தேங்காயில் உள்ள ஈரப்பதம் வந்து காயிற அளவுக்கு வதக்கினா போதும். தேங்காயும் வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல கடலைப்பருப்பு மாவு, அது கூடயே சேர்த்துடலாம். தேங்காய் வதக்கின தேங்காயே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம மாவில் சேர்த்துடலாம். எல்லாம் வதக்கிட்டு செஞ்சோம்னா சுழியை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் வந்து வதக்குறது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் அடித்து வச்சுருக்கோம்ல, இதையும் வந்து இப்போ அதிலே சேர்த்துற வேண்டியதான். சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். நம்ம உப்பு வந்து கடலைப்பருப்பு வேக வச்சு போய் உப்பு சேர்த்துட்டோம். அதனால் வந்து உப்பு இப்போ நான் வந்து சேர்க்கலை. நீங்கள் வந்து வேக வைக்கும்போது உப்பு சேர்க்கலைன்னா இந்த மாதிரி கலரும் போது கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இனிப்பு தான் செய்ய போகிறோம். அந்த உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா தான் அந்த இனிப்பு வந்து எடுத்து கொடுக்கும். சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து உப்பு சேர்க்குறது. மாமி வந்து எனக்கு சொல்கிறாங்க, ஒன்று ஒன்றா இது மாதிரி செய்ய மாதிரி எனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சொல்கிறபடி தான் இப்போ நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பாகு மட்டும் மாமி தான் வந்து காய்ச்ச போகிறாங்க.
வந்த புதுசில் எல்லாம் ஆனந்தி, கலா, அமலா 3 பேருமே வந்து வந்த புதுசில் வந்து இது எப்படி செய்கிறது மாமி, ஏன்னா அதுவெல்லாம் இதெல்லாம் வந்து போய் அடுப்படி பக்கம் கவனிச்சிருக்காதுவோ, சின்ன பிள்ளைங்க மாதிரி தானே அங்கே இருந்துட்டு வந்திருக்குங்க. அங்கே அண்ணியெல்லாம் செஞ்சதான் அதுங்க அதுவெல்லாம் அவ்வளோதான் கவனம் இல்லை. இப்போ நான் வந்தவொடனே வந்து நீங்கள் செய்யுங்க ஆயி அப்படின்னா, மாமி நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ எங்களுக்கு ஒன்றும் செய்ய தெரியாதுன்னு ஃபஸ்ட்டில் ஆனந்தி இப்படி தான் சொன்னிச்சு. அப்புறம் ஆனந்திக்கும் செஞ்சு இது மாதிரிக்கே செஞ்சு காமிச்சேன். அப்புறம் கலாவும் வந்து வந்தவொடனே நீ ஆனந்தி எல்லாம் செய்யுங்க கலான்னு. ஆனந்தி கலாவுமே சொன்னாங்க, நீங்கள் வந்து செய்யுங்க மாமி, எதாக இருந்தாலும் நீங்கள் முன்னாடி செய்யுங்க அப்படின்னு சொல்லிச்சுவோ. அதே மாதிரி செஞ்சு காமிச்சேன். முறுக்கெல்லாம் கூட ரொம்ப நாள் வரைக்கும் ரவுண்டுக்கு வரமாட்டுது மாமி, ரவுண்டுக்கு வரமாட்டுதுன்னு சொல்லிச்சுவோ.
முறுக்கு இன்னுமே எனக்கு ரவுண்டா ஒழுங்கா வராது. இந்த அன்னைக்கு ஒரு நாள் முறுக்கு சுட்டு வீடியோ போட்டேன் பாருங்க, அதுதான் ஃபர்ஸ்ட் நான் மட்டும் தனியா வந்து முறுக்கு சேவை சுட்டது.
ஆ
மற்றபடி வந்து மாமி நானும் சேர்ந்து தான் வந்து எல்லாமே செஞ்சிருப்பேன். ஏன்னா அவங்க வந்து சுடுவாங்க, சுற்றி அப்படியே எண்ணெயில போடுவாங்க. நான் வந்து எடுக்கிற வேலை மட்டும்தான் வந்து பார்ப்பேன். அது அன்னைக்கு தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நானாவே முறுக்கு புளிஞ்சு சுட்டது.
நல்லா இருந்துச்சு முறுக்கு, நல்லா இருந்துச்சு. நான் புழிஞ்சது மாதிரியே நான் அந்த முறுக்கு எப்படி ரவுண்டில் புழிஞ்சி எண்ணெய் சட்டியில் போட்டு எடுப்பேனோ அதே மாதிரி நல்லா அதே மாதிரி பொற பொறன்னு நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்ன வரைக்கும் வந்து வச்சுக்கிட்டு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம் அந்த முறுக்கை.
அந்த முறுக்கு இன்னும் இருக்குது. நீங்க வந்து நம்பவே மாட்டீங்க.
ஆ
இவ்வளோ மழை பெய்யுதுல, இவ்வளோ மழையிலே வந்து நமுத்தே போகலை. நான் வந்து ஒரு பக்கெட்ல போட்டு மூடி தான் வச்சிருக்கிறேன். மாமியெல்லாம் வந்து கவரில் போட்டு எல்லாம் கட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டியும் வச்சிருக்காங்க. அது வந்து இன்னும் நமுத்தே போகல. இன்னமும் வந்து பிள்ளைங்க ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க முறுக்கு. இந்த முறுக்கு, சுழியம், அதிரசம் இதெல்லாம் வந்து மாமி வந்து சூப்பராக செய்வாங்க. நல்லா அந்த சேப்பு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். அது வந்து எல்லாருக்கும் வராது. இந்த முறுக்கு புளியறதா இருக்கட்டும், அந்த பலகாரத்தோட சேப்பு ரவுண்டாக வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன வரும், கோணலாக வரும். ஆனால் மாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும் அந்த சேப்பு. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சேப்பு வந்து கரெக்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் செய்வாங்க. அதனால இந்த ஐட்டம் செய்கிறப்போ முக்கியமாக நாங்கள் மாமியை விடவே மாட்டோம். நீங்கள் வந்து செய்யுங்க, நாங்கள் வந்து எடுக்கிறோம் அப்படி தான் சொல்லுவோம் நாங்கள். பாருங்க, தேங்காய் ஏலக்காய்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இது வந்து இப்படியே இருக்கட்டும். இப்போ மாமி வந்து பாகு காய்ச்ச போகிறாங்க. காய்ச்சி இந்த மாவுல சேர்த்து மறுபடியும் வந்து நம்ம கலந்து விடணும். இப்போ மாமி வந்து பாகு காய்ச்சிட்டோம்.
நீங்கள் வெல்லத்தை இந்த மாதிரி இடித்து வச்சுக்கிட்டிங்கன்னாக்கா அரை டம்ளர் ஊற்றுங்க. இல்லை கொஞ்சம் உங்களுக்கு இடிக்கலாமல் முழுசாக நீங்கள் போட்டு காய்க்கிறதுனாக்கா அதை விட கொஞ்சம் கூட சேர்த்துக்குங்க தண்ணி.
இந்த வெல்லம் கரையிறதுக்கும் அந்த தண்ணி சுட்டு கொஞ்சம் உறைஞ்சி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். அப்போ வந்து வெல்லத்தை இடித்து வச்சுருக்கிறதுனால அரை டம்ளர் தான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். பாவை பாருங்கள், நல்லா வெல்லமெல்லாம் கரைஞ்சி நல்லா பாவு நல்லா. இதுக்கு வந்து கம்பி பதம் வேண்டியதில்லை. கெட்டி உருண்டை இதுகளுக்கு தான் வந்து நாங்கள் வந்து கம்பி பதம்னா இப்படி தூக்கி ஆற்றுனோம்னாக்கா கம்பி மாதிரியே வரும் அப்படியே. அதுதான் கம்பி பதம்னு சொல்லுவோம். இதுக்கெல்லாம் வந்து வெல்லம் கரைஞ்சி பாவு சூடாகனாலே போதும். இப்போ நான் வந்து மாவோட வந்து பாவை சேர்க்க போகிறேன். அடுப்புலேயே தான் வச்சுக்கணும். கீழே இறக்கி வச்சாக்கா உறைஞ்சிரும், அந்த மாவோட சேராது. மாவு வந்து அப்படியே சுற்றிக்கிட்டு உருண்டையாக போயிடும். அதனால இந்த சூட்டோட கரண்டியால் மொண்டு ஊற்றுனோம்னா ஒருத்த மாவை கிண்டுனா தான் அது வந்து நல்லா மாவு வந்து இலக்கமாக வரும்.
இந்த கரண்டி பாகு சேர்த்தாச்சு. இப்போ நான் வந்து கலந்து விட போகிறேன். பாகு சேர்க்க சேர்க்க நம்ம அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அப்படியே கட்டி பிடிச்சி போயிடும். பாகும் வந்து அடுப்புலேயே வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு அப்படியே சேர்த்து சேர்த்து கலருங்க. அப்படியே சூட்டோடையே நம்ம வந்து சேர்க்கணும், இல்லைன்னா அப்படியே வந்து கட்டி பிடிச்சிரும் பாகு. கிண்டுறப்போ அந்த கரண்டி வந்து கொஞ்சம் அழுத்தமான கரண்டியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், வெள்ளைப்பாகு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்து கரெக்டாக இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இப்படி உருண்டை பிடிச்சி பார்க்கணும். பிடிச்சி பார்த்தோம்னா உருண்டை வந்து நல்லா வரணும். இங்கே பாருங்கள், உருண்டை வருது பாருங்கள். இப்போ மாவு வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம்.
மாதிரி உருட்ட முடியாது பாப்பா யாரும்.
ம்.
அந்த இந்த சேமமாக வராது எல்லாருக்கும். இப்போ அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கு.
பாருங்க, இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் வந்து உருட்டி எடுத்துக்கலாம்.
ரெண்டு பேரோட வைங்க பார்ப்போம் யாரோடது நல்லா இருக்குன்னு.
ரெண்டு பேருமே கரெக்டாக தான் உருட்டிக்கிறோம்.
ஒரே மாதிரி தான் இருக்கு.
சைஸ் வந்து நம்ம விருப்பம் தான். இந்த அளவுக்கு சின்னதாக வேணாலும் உருட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா பெருசாக கூட உருட்டிக்கலாம். நமக்கு வந்து எப்படி விருப்பமோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து உருட்டிக்கலாம்.
கடலைப்பருப்பை வந்து ஒன்று ரெண்டாகவும் உடச்சி செய்யலாம். இப்போ நம்ம எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கெல்லாம் பல்லு இல்லை, அதனால் வந்து அதை மென்று சாப்பிட முடியாதுன்னு தான் இந்த மாதிரி செஞ்சுக்கிறது.
பாருங்க, எல்லா மாவும் வந்து உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில போட்டு எடுத்துடலாம். எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு இங்கே வந்து உருண்டையும் ரெடியாக இருக்குது. மைதா மாவும் வந்து உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ இந்த உருண்டையை எடுத்து மைதா மாவில் நனைச்சி நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். இப்போ மாமி வந்து போட போகிறாங்க, நான் வந்து எடுக்க போகிறேன்.
அப்படியே வந்து போட்ட உடனே நம்ம திருப்பி விடக்கூடாது. கொஞ்சம் நேரம் வந்து வெயிட் பண்ணணும். அது வந்து கொஞ்சம் ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து திருப்பி விடணும். போடுங்க மாமி, நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க, நான் எடுத்துறேன். இதை எடுத்துறோம் மாமி.
ஆ.
பாருங்க, சுழியம் வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு.
அதுக்குள்ளே இவ்வளவு போட்டுட்டீங்களே.
இது ஈஸி தான். மாவு வந்து வதக்குறது அரைக்கிறதுக்கு தான் வந்து டைம் ஆகும். உருட்டி வச்சிட்டோம்னா அப்படியே எண்ணெயில் போட்டுற வேண்டியதான். கரண்ட் வேற வெயிட்டு. பாருங்க, எல்லா உருண்டையும் எண்ணெயில் போட்டு எடுத்தாச்சு. எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்க. பாருங்க, சூப்பரான சுழியம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் பசங்க எல்லாரும் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எடுத்துக்கோங்க.
கனி மிஞ்சிட்டே.
கறி. இன்னைக்கு வந்து மழைனால ஸ்கூல்லாம் லீவ் விட்டுட்டாங்க. பிள்ளைங்கெல்லாம் வந்து வீட்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்காக தான் வந்து செஞ்சது. இப்போ நாங்களும் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
செம்ம டேஸ்ட் மாமி.
அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன கனியே சொல்லிட்டு.
செம்மையா இருக்கு. செம்ம டேஸ்ட் பாப்பா.
ம்.
நீங்க சொல்ல வேண்டியதை நானே சொல்லிட்டேன்.
அப்படியே கடிச்சு சாப்பிடு.
கடிச்சு சாப்பிட்றா.
ஐயாவுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
செம்ம டேஸ்டா இருக்கு. சொல்லவே வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு வந்து டேஸ்டா இருக்கு. நம்ம வெல்லம் சேர்த்து செஞ்சிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக. மாமி வந்து எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து தீபாவளிக்கு வந்து சுழியம் சுட்டோம்ல, அதை பார்த்துட்டு சுழியம் வந்து எப்படி செய்யறதுன்னு வந்து ஃபுல்லாக வந்து ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இது வந்து எப்படி செய்யறது என்ன அப்படிங்கிறத எல்லாமே நாங்கள் வந்து சொல்லிகிட்டே வந்து செஞ்சோம். கண்டிப்பாக நாங்கள் செஞ்சது மாதிரியே நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
மறக்காம எங்கள் பிள்ளைங்க சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
எங்கள் பிள்ளைங்க சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.
இப்போ நாங்கள் வந்து இப்போ மாமாவுக்கு எல்லாருக்கும் போய் கொடுக்க போகிறோம்.